ஓம் சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐயனை பற்றி நம்ம ரெகுலராக பேசிகிட்டே தான் இருக்கோம். ஐயனை வச்சு நிறைய பேர் பலன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் ஐயனுக்கு வந்து 10ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா வந்து நடக்கிறது. 10வது வருஷம் ஐயனை நம்மளை விட்டு பிரிஞ்சு, நம்மளை விட்டு பிரியலை, நம்ம பக்கத்தில் தான் இருக்கிறாரு. பட் அவருக்கு வந்து குரு பூஜை, பெரிய குரு பூஜை 10வது வருஷம் கொண்டாடுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2024 புதன்கிழமை வளர்பிற புனர்பூச நட்சத்திரத்தில் சித்த யோகமும் கூடிய சுப தினத்தன்று அன்னைக்கு வந்து பெரிய குரு பூஜை நடத்துகிறோம். இதுக்கு அவசியம் கண்டிப்பாக வாங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டிலேருந்து எங்கே இருந்தீங்கனாலும் கண்டிப்பாங்க. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு போங்க. நீங்கள் இந்த எண்ணிய காரியம் அதிகபட்சம் ஒரு 10 நாள்ல சேஞ்சஸ் தெரியுங்க உங்களுக்கு. அந்த இதில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 நாளில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட 21ஆம் தேதி குரு பூஜை, ஓகேவா, புதன்கிழமை குரு பூஜை. ஆனால் 20ஆம் தேதியே கூட்டம் நிறையா இருக்கும். 21 கூட்டம் இருக்கும், 22ஆம் தேதியும் கூட்டம் இருக்கும். 3 நாளும் பார்த்தீங்கன்னா திருவிழா கடை மாதிரி இருக்கும். பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். சென்னையில் சரவணா ஸ்டோருக்கு அந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் எவ்வளோ கூட்டம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி கூட்டம் இங்கே வந்து கணக்கம்பட்டியிலேருந்து ஜீவசமாதி வரையும் அப்படியே தள்ளிக்கிட்டே போவாங்க. கார்லெல்லாம் வர முடியாது. கார்லாம் மெயின் ரோட்டில் தான் நிப்பாட்டிட்டு வர முடியும். ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் எவ்வளோ கூட்டம் வருது, அது மாதிரி கூட்டம் அதெல்லாம் கூட்டமே கிடையாது. அதை விட ஒரு 100 மடங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். உள்ள கார் பார்க்கிங்லாம் எனக்கு கிடைக்கிறதே கஷ்டம். முடிந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அன்னதானத்துக்கு நீங்கள் நல்லா உதவி பண்ணுங்க. அதே மாதிரி அங்கே வந்து வாலண்டரிஸ்க்கு அங்கே வந்து இந்த பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு, சமையலுக்கு கூட மாடம் இது பண்ணுறதுக்கு, வர்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி ஐயனுடைய ஜீவ சமையலை எல்லாரையும் வரிசைக்கு அனுப்பி வைக்க, அதுக்கெல்லாம் நிறைய வாலண்டியர்ஸ்லாம் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் அவங்க பேரை இது பண்ணுங்க. ஐயனுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் சொல்லிடுறேன். அந்த இதில் 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஐயனுடைய குரு பூஜைக்கு போயிருக்கேன். சரியான கூட்டம், நல்ல கூட்டம். அப்போ வரிசையில் போய் நின்று சாப்பாடெல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகிடும். தரிசனம் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தது. இது போக சாப்பிட போகிற இடத்துலையும் அவ்வளோ கூட்டம். அப்போ நான் போகும்போது ஏதோ சம்திங் ஒரு யூஸ் வந்துடுற பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேட்டு தான் நான் வாங்கிட்டு போயிருந்தேன். வாங்கிட்டு போனால் அங்கே எல்லாருக்கும் அந்த பாக்குத்தட்டில் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் பஃபே சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்போ கூட்டம் சரியான கூட்டம். அங்கே இருந்து எனக்கு வந்து ஒரு அழைப்புதல் வருது, சாமி நீங்கள் உள்ளே வந்து சாப்பிட வாங்க உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இலை சாப்பாடு. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு அதை கொண்டு போய் கொடுத்த அந்த யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டு நான் போய் கொடுக்குறேன். அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா அந்த பாக்குத்தட்டு வந்து கொஞ்சம் காலியாகிடுச்சு. நான் கொடுத்த பிளேட்லேருந்து அவங்க வந்து எடுத்து அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிறாங்க. ஐயன் வந்து என்னை கரெக்டாக சோதனை பண்ணி யாருக்கு எது தேவையோ கரெக்டாக சொல்லி அனுப்பிவிட்டுருக்காரு. ஐயனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஐயாவை நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வர வர எனக்கு பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு நல்லா இருக்கும்போது நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லோரும் ரொம்ப பெரிய ஆளாக வரணும். ஐயனுடைய குரு பூஜை 10வது வருட குரு பூஜை நடக்கிறாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் வரணும். நம்ம கண்ணுக்கு தெரியாத சித்தர்களும் வருவார்கள், நிறைய சித்தர்களும் வருவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம் இருக்குது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட வாங்க, அங்கே உட்காந்து ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.